சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 21/10/2025 செவ்வாய்க்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று இறைவன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருள் அன்னதானம் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. அதற்காக இறைவனின் பிள்ளைகளாக பெங்களூரில் இருந்து பாஸ்கர் அவர்கள் 1500 ரூபாய் அனுப்பி வைத்தார். மகேஸ்வரி தனா ஜிபேயில் இப்படி தான் பேர் இருக்குது, அவங்க அழைத்து பேசவில்லை. அவர்கள் 1100 ரூபாய் கொடுத்து உதவி செய்தார். மீண்டும் சில பேர் 500, 300, 100 என்று மொத்தமாக இன்று இறைச்சன்னதியில் வந்து சேர்ந்த அன்னதானத்துக்கான காணிக்கையானது 3910 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றி கொள்கிறோம். நம் கர்ம வினைகள் தீர வேண்டும், நம் குறைகள் தீர வேண்டும், வாழ்க்கையில் நாமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இறையருள் பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி வைத்து இந்த தொண்டு தினமும் நடப்பதற்கு உதவி செய்யுங்கள். உதவி செய்வது இறைவனின் கருணை. நன்றி. நற்பவி.